அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 3/7/2024 ஆனி மாதத்தின் 19ஆம் நாள் புதன்கிழமை தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க காலை எழுந்ததும் பண வரவு அதிகரிக்க, பணப்புழக்கம் அதிகரிக்க மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பதே பாத்தீங்கன்னா இந்த பணப்பற்றாக்குறை தான். அதனாலதான் ஒவ்வொரு துன்பத்தையும் சமாளிக்க முடியாம பல துன்பங்களுக்கு ஆளாக நேரிட்டு மன ரீதியான துன்பங்களை சந்திக்கிறாங்க. இப்ப இந்த மிளகை வைத்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தால உங்கள் மன ரீதியான பிரச்சனையும் தீரும், பண ரீதியான பிரச்சனையும் தீரும். அதை தேய்பிறை பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி நாட்கள்ல செய்யும் போது கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு தேவையான பொருள் 5 மிளகு மட்டும் எடுத்துக்கோங்க, போதும். இந்த 5 மிளகை எடுத்துக்கிட்டு உங்க வலது உள்ளங்கையில வைங்க. நேரா உங்க வீட்டுடைய நிலைவாசல்ல போய் நின்று, உங்க வீட்டுக்கு வெளியில நின்னுக்கோங்க. உங்க வீட்டு நிலைவாசல்ல பார்க்கிற மாதிரி நிலைவாசலுக்கு நேரா உங்களுடைய வலது உள்ளங்கைய காட்டி அந்த வலது உள்ளங்கையில இருக்கக்கூடிய மிளகை பார்த்து உங்க பிரச்சனையெல்லாம் தீரணும், உங்க தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணும்னு உங்க குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்க கையை மூடி நிலைவாசலுக்கு பக்கத்திலேயே நின்று வலமிருந்து இடம் 7 முறையும் இடமிருந்து வலம் 7 முறையும் முதல்ல நீங்க சுத்திக்கணும். சுத்திட்டு அந்த மிளகை நீங்க எடுத்துட்டு போய் 5ல முதல்ல ஒரு மிளகை எடுங்க, அதை கிழக்கு நோக்கி வீசுங்க. இரண்டாவது மேற்கு, மூன்றாவது வடக்கு, நான்காவது தெற்கு. இப்ப இதை நீங்க மொட்டை மாடியில போய் வீசிக்கலாம், இல்ல வீட்டுக்கு வெளியில முச்சந்தியில போய் வீசலாம், இல்ல கேட்டுக்கு வெளியில போய் வீசலாம். அதிகாலையில இந்த வேலையை நீங்க செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்துல பகல் 11 மணிக்கு முன்னாடி செஞ்சிருங்க. அதாவது உச்சி வெயில் வர்றதுக்கு முன்னாடி செஞ்சிருங்க. மீதி ஒரு மிளகை உங்க தலைக்கு நேரா மேல வானத்தை நோக்கி வீசிருங்க. ஏற்கனவே இந்த பரிகாரத்தை 2 வருடங்களுக்கு முன்பு நம்ம சேனல்ல நான் பதிவு செய்திருக்கிறேன். நிறைய பேர் இதை செய்து பலனடைஞ்சிருக்காங்க. இதை செய்யும் போது பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் சக்தி உங்ககிட்ட பெருகிறத உங்களால நிச்சயமாக உணர முடியுங்க. தேய்பிறை பிரதோஷ நாள தவற விடாதீங்க. இந்த 5 மிளகு பரிகாரம் ரொம்ப எளிமையானதுதான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. வாராகி தேவி அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.